Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். தமிழ் சினிமாவில் அவ்வப்போது சில பெரிய நிறுவனங்கள் களமிறங்கும். அப்படி களமிறங்கும் போது பல ஆயிரம் கோடியை வந்து அவங்க முதலீடாக இதில் இறக்குவாங்க. பல இளைஞர்கள் புதிய முயற்சிகளில் ஈடுபட தயாராக இருக்கிற, ஆர்வமாக இருக்கிற இளைஞர்கள் இவங்களெல்லாம் தேடி பிடிச்சி வாய்ப்பு தருவாங்க. கொஞ்ச காலத்துக்கு வந்து ரொம்ப சிறப்பாக அந்த அவர்களுடைய அந்த பட தயாரிப்பு பணிகள் நடந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் திடீர்னு பார்த்தா அந்த நிறுவனம் தடுமாற ஆரம்பிக்கும். தொடர் தோல்விகளை தாங்க முடியாமல் வந்து ஒரு கட்டத்தில் பட தயாரிப்பையை நிறுத்திட்டு விட்டால் போதுடா அப்படின்னு சொல்லிட்டு தெரிச்சு ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இது நிறைய முறை நடந்திருக்கு. நிறைய நிறுவனங்கள் அப்படி வந்து காணாமல் போயிருக்கு. அதுக்கு உதாரணம் சொல்லணும்னா, நீங்கள் பிரமிட் சாய்மீரான்னு ஒரு நிறுவனம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்து பொதுமக்கள்கிட்ட பங்குகள் வாங்கி ஒரு கார்பரேட் நிறுவனமாக ஆரம்பித்து படங்கள் தயாரிக்க ஆரம்பித்தாங்க. சில படங்கள் பண்ணாங்க. குறிப்பாக வந்து ரஜினி நடித்த குசேலன் படத்தை அவங்க தான் பண்ணாங்க. அந்த படத்தை வந்து ஒரு படத்தை எப்படி திரையிடணும், என்ன மாதிரி பிளான் பண்ணணும் அப்படிங்கிற பிளானிங்கே இல்லாமல் வெளியிட்டு மிகப்பெரிய ஒரு தோல்வி படமாக அந்த படம் மாறுவதற்கு காரணமாயிட்டாங்க. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா கமல்ஹாசனை வச்சு ஒரு படம் பண்ணுறதா அறிவித்தாங்க. அந்த படம் மர்ம யோகி. அந்த படம், அந்த படத்துக்காக 10 கோடி ரூபாய் கமல்ஹாசனுக்கு கொடுத்தாங்க. கமல்ஹாசன் கிட்ட போன பணம் திரும்ப வராதுன்றது அவங்களுக்கு தெரியல பொழுது அப்போ. ஆனால் படம் தொடக்க வேலை கூட நடக்கலை, அதாவது பூஜை கூட நடக்கலை. ஒரு அறிவிப்பு மட்டும்தான் வெளியிட்டாங்க. கிரீன் பார்க் ஹோட்டலில் வச்சு ஒரு அறிவிப்பு வெளியிட்டாங்க. இந்த அறிவிப்பு வெளியிட்டதுக்கே 10 கோடி ரூபாய் போயிடுச்சு. அதுக்கப்புறம் படம் தயாரிக்க முடியல. கமல்ஹாசன் அதுக்கு ஒத்துழைக்கல. அந்த நிறுவனம் வந்து தள்ளாட ஆரம்பிச்சது. ஆனால் அதற்கு நடுவில் வந்து கிட்டத்தட்ட 10 படத்துக்கு வரிசையாக பூஜை போட்டாங்க. ஒரு ஒரு பெரிய விழா எடுத்து 10 படங்கள். இதில் பல படங்கள் வந்து இந்த பெரும்பாலான படங்கள் வந்து புதியவர்கள் இயக்குகிற படங்கள். அப்படி பூஜை போட்டு அந்த படங்களில் ஒன்று கூட வந்து பாதிக்கு மேலே வளராமல் அரையும் குறையுமா வந்து வளர்ந்து இந்த ஒரு படம் கூட ரிலீஸ் ஆகாமல் அது அப்படியே போயிடுச்சு. அதோட பிரமிட் சாய்மீரா நிறுவனம் வந்து தள்ளாட ஆரம்பித்து கடைசியில் அந்த நிறுவனத்தினுடைய அதிபர், அந்த நிறுவனத்தை தொடங்கினவர் ஆட்டோவுக்கு கூட காசு இல்லாமல் சக்கரை நோயாளி ஆகிட்டு மருத்துவமனைக்கு செல்வதற்கு ஆட்டோவுக்கு கூட பணம் இல்லாமல் நடந்து போகிற ஒரு மோசமான சூழலில் தள்ளப்பட்டு அவர் வந்து கடைசியில் உயிரை விட்டார். பிரமிட் சாய்மீராவோட நிறுவனர் சாமிநாதன். இது ஒரு உதாரணம். இன்னொரு பெரிய உதாரணத்தை சொல்லணும்னா அது வந்து ஐங்கரன் நிறுவனத்தை சொல்லணும். ஐங்கரன் வந்து வெளிநாடுகளில் கொடிகட்டி பறந்த ஒரு தயாரிப்பு நிறுவனம். அவங்க அப்போ நேரடி பட தயாரிப்புக்கு வரல, இங்கே ரிலீஸ் ஆகிற படங்களை வெளிநாடுகளில் விநியோகிக்கிற உரிமை, அதே போல் அதை சிடியை போட்டு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற உரிமை, இதெல்லாம் வந்து ஐங்கரன் நிறுவனத்திடம் இருந்தது. அது உலகம் முழுக்க இருக்கு, தமிழர்கள் இருக்கிற நாடுகளிலெல்லாம் தங்கள் கிளைகளை பரப்பி ஓஹோன்னு இருந்தாங்க.
அப்படி இருந்தவங்களுக்கு ஒரு ஆசை என்னன்னா, நேரடியாக நம்மளையும் போய் தமிழில் படம் தயாரிக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. சரின்னு வந்தாங்க. சில படங்களை தயாரிக்கிறதுக்கு கையில் எடுத்தாங்க. அதில் ஒரு சில படங்கள் பரவாயில்லாமல் போச்சு. இப்போ அந்த பேராண்மைன்னு ஒரு படம், அது பேர் சொல்கிற ஒரு படமாக அமைஞ்சுது. மற்றபடி சில படங்கள் எல்லாம் வந்து ஏன்டா எடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு ரகத்தில் தான் வந்துச்சு. பிரம்மாண்டமாக பூஜை போடுவாங்க, பிரம்மாண்டமாக எடுத்து பிரம்மாண்டமாக ரிலீஸ் பண்ணுவாங்க, படத்தை பார்த்தா குப்பையாக இருக்கும். இப்படி சில படங்கள் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஒரு படம் பெரிய பிரம்மாண்ட அளவில் பூஜை போட்டாங்க. தமிழ்நாடு முழுக்க பூஜைக்கே வந்து அவ்வளோ பெரிய போஸ்டர்ஸ் அடித்து போட்டாங்கன்னா அது அந்த படம் தான். அது வேற ஒன்றும் இல்லை, எந்திரன், சூப்பர் ஸ்டார் Rajinikanth நடித்த படம், சங்கர் இயக்குன அந்த படத்தை ஒரு சில மாதங்கள் மட்டும் படப்பிடிப்பு நடத்திட்டு அதுக்கப்புறம் வந்து எங்களால் முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க ஒதுங்கிட்டாங்க. இந்த படத்தை இனிமேட்டு எங்களால் பண்ண முடியாது, எடுத்த வரைக்கும் போதும், எங்களை விட்டுருங்கன்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. காரணம், அந்த படத்துக்கு பட்ஜெட் வந்து அவ்வளோ இழுத்துது, அவங்களால அது தொடர்ச்சியாக இன்வெஸ்ட் பண்ண முடியல. அதோடு வந்து அவங்க படம் தயாரிக்கிற அந்த இதுவே வந்து நிப்பாட்டிட்டு மீண்டும் பழையபடியே வந்து வெளிநாடுகளில் படத்தை ரிலீஸ் பண்ணுறதோடு நம்ம வேலையை நிப்பாட்டிக்கலாம்னு சொல்லிட்டு மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு திரும்ப அவங்க லண்டனுக்கே போயிட்டாங்க. லண்டன் கருணாஸ் தான் அந்த ஐங்கரன் நிறுவனத்தோட ஓனர். ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா, இப்போ அதே மாதிரி கிட்டத்தட்ட அதே சூழலுக்கு ஒரு நிறுவனம் தள்ளப்பட்டிருக்கு. அந்த நிறுவனம் தான் லைக்கா. இந்த லைக்கா நிறுவனம் தமிழ்நாடு கிட்ட அவங்க பல தொழில்கள் அவங்களுக்கு, அதில் முதன்மையான தொழில் எதுன்னா லைக்கா மொபைல்ஸ். வெளிநாடுகளில் வந்து இந்த லைக்கா மொபைல் நெட்வொர்க்குன்றது மிகப்பெரிய ஒரு சக்தியாக இருந்தது. 2000ங்கள்லாம் வந்து கொடி கட்டி பறந்த நிறுவனம் 2005 2010 வரைக்கும் கூட. அப்படிப்பட்ட நிறுவனத்துக்கு படத்தை தமிழில் படங்கள் தயாரிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்துச்சு. லைக்கா ப்ரொடக்ஷன் ஆரம்பித்து இங்கே தமிழ்நாட்டில் முதல் படமாக ஏஆர் முருகதாஸ் இயக்கத்தில் விஜய் நடித்த கத்தி படத்தை தான் அவங்க வந்து தயாரித்தாங்க. அந்த படம் வெளியாவதற்கு இங்கே ஏற்பட்ட எதிர்பார்ப்புகள்லாம் உங்களுக்கு தெரியும். காரணம் என்னென்னா, இந்த லைக்கா நிறுவனத்தினுடைய அதிபர் இருக்கார சுபாஷ்கரன், அவருக்கும் ராஜபக்சேவுக்கும் தொடர்பு இருக்குது, ராஜபக்ச பணத்தில் தான் வந்து அவர் படம் எடுக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பெரிய குற்றச்சாட்டு வந்தது. அதற்கு பல ஆதாரங்களை வந்து எல்லாரும் முன் வச்சதால் இங்கே இருக்கிற தமிழ் அரசியல் கட்சிகள் பலவும் வந்து நேரடியாக எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இந்த படத்தை வெளியாக விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம்லாம் கூட நடத்துனாங்க. அந்த சூழலில் தான் வந்து அந்த கத்தி திரைப்படம் வெளியாச்சு. அதன் பிறகு வந்து லைக்கா நிறுவனத்தோட உண்மையான பேக்ரவுண்ட் என்ன, லைக்கா நிறுவன அதிபராக இருக்கிற சுபாஷ்கரன் எப்படிப்பட்டவர், இதெல்லாம் வந்து மெல்ல மெல்ல வெளியே தெரிஞ்ச உடனே வந்து இந்த எதிர்ப்புகள் அடங்க ஆரம்பிச்சிருச்சு. அவங்க தொடர்ச்சியாக திரைப்படங்கள் செய்ய ஆரம்பித்தாங்க. அப்படி செய்ய ஆரம்பிக்கும் போது தான் ஒரு பெரிய ப்ராஜெக்டை கையில் எடுத்தாங்க. அதுதான் 2.0 சூப்பர் ஸ்டார் Rajinikanth நடிப்பில் சங்கர் இயக்கத்தில் எந்திரன் படத்துக்கு ஒரு சீக்குவலாக வந்த படம் இந்த 2.0. எந்திரன் படத்தை இது சுபாஷ்கரனோட நண்பரான லண்டன் கருணாஸ் அவர் தான் ஐங்கரன் மூலம் தயாரிக்க ஆரம்பித்தார், விட்டுட்டு போயிட்டார். இவர் வந்து அதே பாணியில் இங்கே வந்து 2.0 எந்திரனோட அடுத்த பகுதியை வந்து இவர் தயாரித்தார். பெரிய பொருட்செலவில் தயாரித்தாங்க. கிட்டத்தட்ட 500 கோடி செலவு அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையான தொகை எவ்வளோன்னு தெரியல. ஆனால் தமிழ் சினிமா வரலாற்றில் அல்லது தென்னிந்திய சினிமா வரலாற்றிலேயே அதிக பொருட்செலவில் எடுக்கப்பட்ட முதல் திரைப்படம்னா அது வந்து இந்த 2.0 தான். அந்த படம் வெளியாச்சு. வெளியாகி பெரிய வரவேற்பு, மிகப்பெரிய பாராட்டுகள் கிடைச்சிது. உலகளவில் அந்த படம் வந்து மிகப்பெரிய ஒரு வரவேற்போடு ஓடுச்சு. கிட்டத்தட்ட 900 கோடி வரைக்கும் அந்த படம் கலெக்ட் பண்ணுச்சு. அதாவது அவங்க 500 கோடி இன்வெஸ்ட் பண்ணாங்க. படத்தோட வசூல் வந்து 900 கோடி ப்ளஸ் அப்படிங்கிற அளவுக்கு வந்து வந்தது. ஆனால் செலவு வந்து பெருசுங்கிறதுனால அது 900 கோடிக்கு மேலே ஈட்டியும் கூட வந்து அதை ஒரு பெருசாக கொண்டாட முடியாத ஒரு சூழல் தான். ஆனால் இப்போ வரைக்கும் தமிழ் சினிமாவோட டாப் எதுன்னா இந்த 2.0 தான். இதே போல் சில படங்கள் பண்ணாங்க. ரஜினியை வச்சு வந்து இந்த 2.0 பண்ணாங்க, தர்பார் பண்ணாங்க, ரஜினி நடித்த காலா படத்தை அவங்களே வந்து நேரடியாக விநியோகம் பண்ணாங்க. கடைசியாக வந்து Vettaiyan அப்படிங்கிற படத்தையும் வந்து அவங்க பண்ணாங்க. ரஜினி நடிப்பில் 3 படங்களை வந்து அவங்க செஞ்சாங்க. அதே போல் பல படங்கள் அஜித்தை வச்சு இப்போ இந்த விடாமுயற்சி பண்ணாங்க இல்லையா? அது மாதிரி நீங்கள் லைக்கா நிறுவனத்தின் படங்கள் உங்களுக்கு தெரியும், வரிசையாக நிறைய பண்ணாங்க. ஆனால் இவங்களுடைய அந்த திரைப்பட தயாரிப்பு அதே போல் வெளியீடுன்னு இருக்கு பாருங்க, அதில் ஒரு தொழில்முறை நேர்த்தி இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அவங்க ரஜினியை வச்சு படம் பண்ணியிருந்தாலும் கூட லைக்கா நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் படம் எடுக்கும்போது இருக்கிற அந்த விறுவிறுப்பு, சுறுசுறுப்பு, ஆர்வம் இதெல்லாம் படம் ரிலீஸ் அப்போ வந்து அவங்க கிட்ட இல்லாமல் போயிடும். அவங்க சொல்றது ஒன்றா இருக்கும், செய்யறது ஒன்றா இருக்கும். குறிப்பாக 10,000 அரங்குகளில் படத்தை ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. கடைசியில் 4000 தேட்டரில் ரிலீஸ் பண்ணாலே பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்களுடைய அந்த ரிலீஸ் பண்ணுற அந்த பிளான் வந்து சுருங்கி போயிருக்கும். இது லைக்கா நிறுவனத்தினுடைய ஒரு தவறுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நிலைமை என்ன அப்படின்னா, வரிசையாக அவ்வளோ படம் எடுத்தாங்கல்ல, இந்த படங்கள் மூலம் அவங்களுக்கு வந்த லாபத்தை விட கிடைத்த நஷ்டம் தான் பெருசு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சொல்கிறாங்க. இந்த நஷ்டத்தை வந்து தொடர்ச்சியாக வந்து தாங்க முடியாததுனால படம் தயாரிப்பதை தற்காலிகமாக நிப்பாட்ட போகிறாங்க அப்படிங்கிறதா இப்போ இருக்கிற செய்தி. இது பல மட்டத்திலையும் வந்து நம்ம பேசும்போது அப்படித்தான் வந்து எல்லாரும் சொன்னாங்க. சரி, அவங்க சொல்கிறது இருக்கட்டும், உண்மை என்னங்கிறது அப்புறமா சொல்கிறேன். இப்போ லைக்கா நிறுவனம் தொடர்ந்து படங்கள் இனிமேட் பண்ணாதா அப்படின்னா, இப்போ வந்து விஜயோட மகன் சஞ்சய் அவர் ஒரு படம் பண்ணுறதா அறிவிச்சிருந்தாங்க இல்லையா? அந்த படம் தான் அவங்களுடைய கடைசி படம். அதுக்கப்புறம் அவங்க படம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ ஏற்கனவே மலையாளத்தில் ஒரு படம் லூசிஃபயர் 2, அதாவது எம்புரான்ற ஒரு படம், மோகன்லால் படம். அந்த படத்தில் வந்து அவங்க ஜாயிண்ட் வெஞ்சராக பண்ணாங்க. மோகன்லாலோட ஆசீர்வாத நிறுவனமாக லைக்கா நிறுவனம் இணைந்து தயாரித்த படம் தான் அது. ஆனால் ஒரு கட்டத்தில் லைக்கா நிறுவனம் நான் இதை விட்டு விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டுதா ஒரு தகவல். அதனுடைய விலை வந்து ஏற்கனவே கடந்த வாரம் முழுக்க அது பேச்சாக இருந்தது. 75 கோடி ரூபாய் அந்த படத்துக்கு லைக்கா நிறுவனம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கு. இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை எனக்கு திருப்பி கொடுத்துருங்க, படத்தை நீங்களே ரிலீஸ் பண்ணிக்கங்க அப்படின்னு மோகன்லால் கிட்ட சொல்லிட்டு இவங்க விலகிக்கிட்டதா ஒரு தகவல். அடுத்ததா விஜய் மகன் நடிக்கிற படம், இந்த படம் தான் வந்து அவங்க தயாரிக்கிற கடைசி படம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் சொல்றாங்க. இதுல இன்னொரு ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த விஜய் மகன் தயாரிக்கிற படத்துக்காக ஒரு ஆஃபீஸ் போட்டாங்க. எங்கன்னா தி நகரில் மெயின் ஏரியாவில் இருக்கிற ஒரு பிரபலமான ஹோட்டலில் ஒரு மாடி, அதாவது ஒரு ஃப்ளோர் முழுக்க வந்து இந்த படத்துக்கான அலுவலகமாக ஒப்பந்தம் பண்ணி போட்டிருந்தாங்க. ஒரு ஆண்டு காலத்துக்கு மேலே அது செயல்பட்டுக்கிட்டு இருந்தது. இப்போ போய் பார்த்தா அந்த அலுவலகம் மூடப்பட்டிருக்கு. இப்போ அந்த அலுவலகமே காலி பண்ணிட்டாங்க, வேற யாரும் அங்கே இருக்காங்க. ஸோ விஜய் மகனுக்கு போடப்பட்ட அலுவலகத்தை க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அதனால வந்து இப்போ அந்த படமே எடுப்பாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி நிற்கிது. அதாவது விஜய் படத்தில் தொடங்கின கம்பெனி விஜய் மகன் படம் எடுக்கும்போது வந்து அது வந்து திவால் ஆகுது அல்லது க்ளோஸ் ஆயிடுச்சு, இதோட தயாரிப்பை நிறுத்த போறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்திகள் வந்து வருது. சரி, இது உண்மையா, என்னவா இருக்கும், உண்மையான நிலைமை என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த லைக்கா நிறுவனத்துடைய தமிழக பொறுப்பாளர், தமிழ்நாடு சிஇஓ இருக்கார, அவர்கிட்ட நம்ம விசாரித்தா அவர் தமிழ்குமரன். அவர் வந்து எப்பவுமே உண்மையை பேசுவார். ஆமாங்க, அதாங்க, இல்லைங்க, இது ரெண்டுத்தை தவிர அவர்கிட்ட இருந்து நீங்கள் எதையும் கேட்டுற முடியாது. ஏன்னா ஆமா இல்லை, இதில் ஏதாவது ஒன்று உண்மையாக இருக்கு இல்லையா? அதனால் அவர்கிட்ட இப்படி எல்லாம் வருது செய்தி, இது என்ன சார், என்ன உண்மை அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னார், சார் இதுக்கு முன்னே நீங்கள் விடாமுயற்சி படத்துக்கு எத்தனை வாட்டி எங்கிட்ட கேட்டிருக்கீங்க, படம் ட்ராப் ட்ராப்ன்ட்டு பல முறை சொன்னாங்க. நீங்கள் நாங்கள் வந்து இல்லைங்க படத்தை ரிலீஸ் பண்ணணும்னு தான் சொல்லியிருந்தோம், படத்தை ரிலீஸும் பண்ணிட்டோம். இப்போ தொடர்ச்சி அடுத்தடுத்து என்ன படங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எந்த பிளானும் பண்ணலை. அதனால் எந்த அறிவிப்பும் நாங்கள் வெளியிடல. மற்றபடி வெளியில் வர்ற செய்திகள் எல்லாம் வெறும் எங்கள் காதுக்கும் வதந்திகளாக தான் வந்துக்கிட்டு இருக்கு. நாங்கள் அந்த மாதிரி ஒரு சூழலில் இல்லை. எங்கள் நிறுவனம் எப்படிப்பட்டதுன்னு உங்களுக்கும் தெரியும். அதனால் நாங்கள் கொஞ்சம் நிதானித்து படங்கள் பண்ணலாம் அப்படின்னு இருக்கோம். ஏன்னா நிறைய படங்கள் பண்ணோம், அதில் ஒரு சில படங்கள் நல்லா போச்சு, பல படங்கள் வந்து ஏமாத்திருச்சு. இன்னொன்று, இங்கே நம்ம நிறுவனத்துக்கு படம் பண்ண வர்றவங்க வரும்போது ஒரு மாதிரி இருக்காங்க, படம் பண்ணி முடிக்கும்போது வேற மாதிரி ஆயிடுறாங்க, பல பெரிய இழப்புகளுக்கு காரணமாயிடுறாங்க. அதனால் வந்து கொஞ்சம் ஸ்டடி பண்ணிட்டு இந்த தயாரிப்புகளை வந்து தொடரலாம், மேற்கொண்டு அறிவிப்புகள் வந்து நாங்கள் வெளியிடுவோம் அப்படின்ட்டு அவர் சொன்னார். ஸோ எப்படி பார்த்தாலும் லைக்கா நிறுவனத்தினுடைய அந்த நிலைமை வந்து இப்போது திருப்தி, அதாவது மகிழ்ச்சியாக இல்லை அப்படிங்கிறது மட்டும்தான் உண்மை. படம் அவன் தொடர்ந்து தயாரிப்பாங்களா மாட்டாங்களான்றது அப்புறம். ஆனால் அவர்களுக்கு இந்த தமிழ்நாட்டுக்கு வந்து இத்தனை படங்கள் பண்ண பிறகும் அவர்கள் மனசுக்கு திருப்தியாக ஒரு படம் கூட அவங்களுக்கு அமையாமல் போயிடுச்சு அப்படிங்கிறது தான் வந்து உண்மை. இப்போ Vettaiyan, இது 2.0 அல்லது தர்பார், Vettaiyan, இந்த படங்கள் எல்லாம் அவங்களுக்கு எந்த வகையிலும் நஷ்டத்தை ஏற்படுத்தலை.
எந்த வகையிலும் வந்து அவங்க அடுத்து படம் தயாரிக்க முடியாத அளவுக்கு படுபாதாளத்தில் வீழ்கிற அளவுக்கு வந்து அவங்களுக்கு நஷ்டத்தை தர்றாங்க. இந்த படங்கள் எல்லாம் அவங்களுக்கு லாபத்தை கொடுத்துச்சு. ஆனால் அதற்கு இணையான செலவு வந்து அவங்க பண்ணிட்டாங்க. 500 கோடி செலவு பண்ணிட்டு 400 கோடி கூடுதல் வருமானம் வருதுன்னா அவங்க எவ்வளோ வட்டி கட்டிருப்பாங்க, எவ்வளோ தூரத்துக்கு வந்து இந்த ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள் எவ்வளோ இருக்கும், இதெல்லாம் வந்து யோசிச்சு பார்க்கும்போது லைக்கா நிறுவனத்துக்கு தொடர்ச்சியாக வந்து அவங்க எதிர்பார்த்த வெற்றி வந்து பெருசாக கிடைக்காம போனது தான் அவங்களுடைய இந்த நிலைக்கு காரணம். இன்னொன்று வந்து அவர்கள் ரொம்ப நம்பிக்கையோட சிலரெல்லாம் வந்து அவங்க அந்த தயாரிப்பில் அனுமதிச்சாங்க. அதுவும் கூட வந்து அவருடைய வீழ்ச்சிக்கு காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் எனிஹோ இப்போ அதிகாரப்பூர்வமாக வந்து அவங்க கிட்ட கேட்கும்போது வந்து அந்த மாதிரி எதுவும் இல்லைன்னு சொல்கிறாங்க. பட் புற சூழல் பார்க்கும்போது வந்து அது ஆரோக்கியமானதாக இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை.